ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 184. இயேசு திருவிழாவுக்கு செல்லுதல் பாகம் 3. 10 தொழுநோயாளர்கள் நோய் நீங்க பெறுதல் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 17, இறை வார்த்தைகள் 11 முதல் 19 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு எருசலேமுக்கு சென்று கொண்டிருந்தார். வழியில் ஒரு கிராமத்திற்கு மேல் இருந்த குன்றிலிருந்து ஒரு கூச்சலாக, இயேசுவே, ராபி இயேசுவே, தாவீதின் மகனே, எங்கள் ஆண்டவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்று கத்தினார்கள். அப்போஸ்தலர்கள் இயேசுவை பார்த்து, அவர்கள் தொழு நோயாளிகள், நாம் போவோம் சுவாமி, இல்லை என்றால் இந்த கிராமம் முழுவதுமே இங்கே விரைந்தோடி வந்து நம்மை அவர்களுடைய வீடுகளில் சிறை வைத்து விடுவார்கள் என்றார்கள். தொழு நோயாளிகள் கூச்சலிட்டபடி இயேசுவை நோக்கி வேகமாக கீழிறங்கினார்கள். கிராமம் 500 மீட்டர் தூரத்தில் இருந்தது. அப்போஸ்தலர்கள் இயேசுவை பார்த்து, நாம் கிராமத்திற்குள் போவோம் குருவே, அவர்களால் கிராமத்திற்குள் வர முடியாது, இல்லை என்றால் நாம் அடையாளம் காணப்படுவதையும் பிடித்து வைத்துக் கொள்ளப்படுவதையும் நம்மால் தவிர்க்க முடியாது என்றார்கள். இயேசு எதை பற்றியும் கவலைப்படாமல் தொடர்ந்து சென்றார். சீடர்களும் பின்தொடர்ந்தார்கள். தொழுநோயாளிகள் இயேசுவிடமிருந்து சில மீட்டர்கள் தொலைவில் நின்று கொண்டு, இயேசுவே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும் என்றார்கள். கிராமத்தில் இருந்த ஒரு சிலர் அதை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். இயேசு தொழுநோயாளிகளை பார்த்து, நீங்கள் இந்த கிராமத்தை சேர்ந்தவர்களா என்று கேட்டார். தொழுநோயாளிகள் இயேசுவை பார்த்து, இல்லை சுவாமி, நாங்கள் பல்வேறு இடங்களை சேர்ந்தவர்கள். ஆனால் நாங்கள் தங்கியிருக்கிற மலையின் மறுபக்கம் ஜெரிகோ செல்லும் சாலையை நோக்கி உள்ளது. அது எங்களுக்கு ஒரு நல்ல இடமாக இருக்கிறது என்றார்கள்.
இயேசு அவர்களை பார்த்து, அப்படியானால் உங்கள் மலைக்கு மிக பக்கத்தில் உள்ள கிராமத்திற்கு சென்று குருக்களிடம் உங்களை காட்டுங்கள் என்று சொல்லி அங்கிருந்து வேகமாக நடந்தார். தொழுநோயாளிகள் தங்கள் மலையை நோக்கி சென்றார்கள். கிராம மக்கள் ஏமாற்றம் அடைந்தார்கள். அப்போஸ்தலர்கள் இயேசுவை பார்த்து, அவர்களை குணமாக்காமல் இருந்ததில் நீர் சரியான காரியத்தையே செய்தீர். இல்லை என்றால் அந்த கிராமத்து மக்கள் நம்மை போக விட்டிருக்க மாட்டார்கள். மேலும் இரவுக்கு முன்பாக நாம் எப்ராஹிமுக்கு போய் சேர வேண்டி இருக்கிறது என்றார்கள். இயேசு மௌனமாக தொடர்ந்து நடந்தார். தொழுநோயாளி ஒருவன் மலையிலிருந்து கீழிறங்கியபடி சத்தமாக பேசினான். மகா உன்னதரான கடவுளுக்கும் அவருடைய உண்மையான மெசையாவுக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவரில்தான் சகல வல்லமையும் ஞானமும் இரக்கமும் உள்ளது. அவர் வழியாக நமக்கு சமாதானத்தை வழங்கியிருக்கிற மகா உன்னத கடவுளுக்கு ஸ்துதி புகழ்ச்சி உண்டாவதாக. ஓ யூதேயா, சமாரியா, கலிலேயா மற்றும் யோர்தானுக்கு அக்கறையில் உள்ள பட்டணங்களே, அவரை வாழ்த்தி போற்றுங்கள். மகா உன்னதருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் அளிக்கப்படும் ஸ்துதி புகழ்ச்சியானது மிக உயர்ந்த கெர்மோனின் மீதுள்ள பனிவரைக்கும் வெப்பத்தில் தீய்ந்து போயிருக்கும் இதுமேயாவின் கற்கள் வரையிலும் பெரிய கடலின் அலைகள் வந்து மோதுகிற கடற்கரைகள் வரை எதிரொலிக்க கடவது. பாலாமின் தீர்க்க தரிசனம் நிறைவேறிவிட்டது. உண்மையான மேய்ப்பரால் மறுபடியும் இணைக்கப்பட்டிருக்கிற தாய் நாட்டினுடைய மறுபடி ஸ்தாபிக்கப்பட்டுள்ள ஆகாயத்தில் யாக்கோபின் நட்சத்திரம் சுடர் வீசுகிறது. பிதா பிதாக்களுக்கு அளிக்கப்பட்ட வாக்கு தத்தங்களும் நிறைவேறிவிட்டன. இதோ இங்கே எங்களை நேசித்தவரான எலியாவின் வார்த்தை இருக்கிறது. பாலஸ்தீனத்து மக்களினங்களே, அதற்கு செவிசாய்த்து அதை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவன் இனியும் இருபுறமும் சாய்ந்து நடக்க கூடாது. மாறாக ஆத்துமத்தின் ஒளியை கொண்டு ஒருவன் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆத்துமம் நீதியுள்ளதாக இருந்தால் அவன் சரியானதை தேர்ந்தெடுப்பான்.
இவரே ஆண்டவர், இவரை பின் செல்லுங்கள். நாம் புரிந்து கொள்ள முடியாமல் இருந்ததினால் இதுவரை தண்டிக்கப்பட்டிருக்கிறோம். கடவுளின் மனிதர் போலியான பீடத்தை சபித்து தாவீதின் வீட்டில் ஒரு மகன் பிறப்பார், ஜோசியா என்பது அவருடைய நாமமாயிருக்கும். அவர் பீடத்தின் மீது பலியிட்டு ஆதாமின் எலும்புகளை சுட்டெரிப்பார். அந்த பீடம் பூமியின் உற்பனங்கள் வரைக்கும் இரண்டாய் பிளந்து போகும். பலியின் சாம்பல் வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் சூரியன் அஸ்தமிக்கும் திசையிலும் தூவப்படும் என்று தீர்க்க தரிசனம் உரைத்தார். மகா உன்னதர் இஸ்ராயேலில் இருந்தபோது எக்ரோனின் பொய் கடவுளை கலந்து ஆலோசிக்கும்படி தூதர்களை அனுப்பிய மூடனான ஆகாசியாவை போல் நடந்து கொள்ளாதீர்கள். காணாதிருந்த தீர்க்கதரிசி அடித்து வீழ்த்தப்பட்டிருக்க கூடியவனாயிருக்க ஒளியின் ஆவியின் மட்டில் தான் கொண்டிருந்த மரியாதையின் நிமித்தம் உயிர் வாழ தகுதியுள்ளதாக இருந்திருக்கக்கூடிய பாலாமின் கழுதையை விட தாழ்ந்தவர்களாய் இராதீர்கள். நம் மத்தியில் கடந்து போகிற ஒளி இதோ. குருடாகி போன ஆத்துமங்களை கொண்டுள்ள மனிதர்களே என்று சொன்னபடி இயேசுவை மேலும் மேலும் நெருங்கி சென்றான். திருப்பயணிகளுக்கு இயேசுவை சுட்டி காட்டினான். அப்போஸ்தலர்கள் எரிச்சல் அடைந்தவர்களாக 2-3 தடவைகள் திரும்பி பார்த்து குணமடைந்திருந்த அந்த தொழுநோயாளியை மௌனமாய் இருக்கும்படி அவனுக்கு உத்தரவிட்டார்கள். கடைசியாக அவனை மிரட்டினார்கள். குணமடைந்த தொழுநோயாளி எல்லோரிடமும் கத்தி பேசியதை ஒரு கணம் நிறுத்திவிட்டு அப்போஸ்தலர்களிடம், கடவுள் எனக்கு செய்திருக்கிற பெரிதான காரியங்களை நான் மகிமைப்படுத்த வேண்டாம் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களோ? இயேசுவை நான் வாழ்த்தக்கூடாது என்று நீங்கள் விரும்புகிறீர்களா என்று கேட்டான். அப்போஸ்தலர்கள் அவனை பார்த்து, உன் இருதயத்தில் அவரை வாழ்த்தியபடி மௌனமாயிரு என்று கோபத்தோடு சொன்னார்கள். குணமடைந்த தொழுநோயாளி அப்போஸ்தலர்களை பார்த்து, மாட்டேன், என்னால் மௌனமாயிருக்க முடியாது. சர்வேசுரன் தாமே இந்த வார்த்தைகளை என் உதடுகளில் வைக்கிறார் என்று சொல்லி இன்னும் கூடுதலான சத்தத்தில், இரண்டு எல்லையோர பட்டணங்களில் உள்ள மக்களே, தற்செயலாக இங்கே கடந்து போகிறவர்களே, நின்று ஆண்டவரின் நாமத்தில் ஆட்சி செலுத்த போகிறவரை ஆராதியுங்கள். மிக அநேக வார்த்தைகளை கேட்டு நகைப்பது என் வழக்கமாயிருந்தது. ஆனால் இப்போது நான் அவற்றை திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏனென்றால் அவை நிறைவேறியுள்ளன என்று நான் காண்கிறேன். இதுவரை இருளில் நடந்து கொண்டிருந்த மக்களினமாகிய நாம் உதித்திருக்கிற மாபெரும் ஒளியிடம் வாழ்வை நோக்கி போவோம். ஓநாய்கள், சிறுத்தைகள் மற்றும் சிங்கங்களைப் போல இருந்த நாம் ஆண்டவருடைய ஆவியின் ஒரு புதிய வாழ்விற்கு பிறப்போம். ஈசாயின் தளிரின் நிழலில் அவரில் நாம் ஒருவரை ஒருவர் நேசிப்போம். எப்பிராயீமின் பொறாமை முடிந்து போகும் நாள் இதோ வருகிறது. ஏனென்றால் இனி இஸ்ராயேல் என்றும் யூதா என்றும் இராது. மாறாக ஒரே ஒரு ராஜ்யம் மட்டும் இருக்கும். அது ஆண்டவராகிய கிறிஸ்துவின் ராஜ்யமாக இருக்கும். என்னை ரட்சித்து தேற்றியவராகிய ஆண்டவரின் ஸ்துதிகளை நான் பாடுகிறேன். இப்போது நான் சொல்கிறேன், அவரை ஸ்துதியுங்கள். இரட்சகரின் ஊற்றிலிருந்து இரட்சணியத்தை பருக வாருங்கள். கூட்டம் எண்ணிக்கையில் அதிகரித்தது. அருகில் இருந்த ஒரு கிராமத்து மக்களும் அவர்களோடு சேர்ந்து கொண்டார்கள். அப்போஸ்தலர்கள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, தயவு செய்து அவன் பேசாதிருக்க செய்யும். அவன் ஒரு சமாரியன். மக்கள் சொல்வது அதுதான். உமக்கு முன்னதாக போய் உம்மை பற்றி போதிக்க எங்களை கூட இப்போது நீர் அனுமதிப்பது இல்லை என்பதால் அவன் உம்மை பற்றி பேசக்கூடாது என்றார்கள். இயேசு அப்போஸ்தலர்களை பார்த்து, என் பிரிய நண்பர்களே, எல்தாதும் மேதாதும் பாளையத்தில் தீர்க்க தரிசனம் கூறுகிறார்கள் என்று நூனின் மகனாகிய யோசுவா முறையிட்ட போது மோசே அவரிடம் சொன்ன வார்த்தைகளை நான் உங்களுக்கு மீண்டும் சொல்கிறேன். என் நிமித்தமாக நீ பொறாமை உள்ளவனாய் இருக்கிறாயோ? ஓ யாவேயின் மக்கள் எல்லோரும் தீர்க்க தரிசிகளாய் இருந்தாலல்லோ நல்லது. யாவே மட்டும் தம் ஆவியானவரை அவர்கள் எல்லோருக்கும் தந்திருப்பாரானால் என்று சொல்லி சற்று நிறுத்திவிட்டு, ஆனாலும் உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும்படி அவன் பேசுவதை நிறுத்தி அவனை அனுப்பி விடுகிறேன் என்று சொல்லி நின்று திரும்பி குணமடைந்திருந்த தொழுநோயாளியை அழைத்தார்.
தொழுநோயாளி இயேசுவை நோக்கி ஓடிச் சென்று இயேசுவின் முன் நெடுங்கிடையாக விழுந்து தரையை முத்தம் செய்தான். இயேசு அவனிடம், எழுந்திரு, மற்றவர்கள் எங்கே? நீங்கள் மொத்தம் 10 பேர் இல்லையா? மற்ற 9 பேரும் ஆண்டவருக்கு நன்றி சொல்வது அவசியம் என்று நினைக்கவில்லையா? ஒரே ஒருவன் மட்டும் இந்த 10 தொழுநோயாளிகளில் இந்த அந்நியனை தவிர வேறு ஒருவனும் கூட வாழ்விடமும் தன் குடும்பத்திடமும் திரும்பி போகும் முன் திரும்பி வந்து கடவுளுக்கு மகிமை அளிப்பது தன் கடமை என்று உணரவில்லையே. இவன் ஒரு சமாரியன் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே சமாரியர்கள் இரட்டையாக காணவில்லை. அவர்கள் தடுமாற்றம் இன்றி இரட்சணியத்தின் பாதைக்கு வருகிறார்கள் என்பதால் அவர்கள் இப்போது போதை ஏறியவர்களாக இல்லை அல்லவா? அந்நியர்கள் வார்த்தையானவரை புரிந்து கொள்கிறார்கள். அவருடைய சொந்த தேசத்தார் அவரை புரிந்து கொள்ளாமல் இருப்பதற்கு அவர் ஏதாவது அந்நிய மொழியில் பேசுகிறாரா? அதன் பின் இயேசு அந்த சமாரியனை ஆசீர்வதித்து, எழுந்து போ, உன் விசுவாசம் உன்னில் உன் மாம்சத்தை விட மேலானதாய் இருக்கிற ஒன்றை ரட்சித்திருக்கிறது. கடவுளின் ஒளியில் தொடர்ந்து செல், போ என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல், மீட்பரின் காவியம், பாகம் 184, இயேசு திருவிழாவுக்கு செல்லுதல், பாகம் 3, 10 தொழுநோயாளர்கள் நோய் நீங்க பெறுதல். நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.